الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وبالفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الحمد لله. இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய எல்லாம் ஆகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உண்டாகட்டுமாக. அவனுடைய தூதர் முஸ்தபா ரசூலை கரீம் ஃபாத்தமு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அவர்களை பின்பற்றி வரக்கூடிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், இன்னும் இந்த ஹத்தவாவில் அமர்ந்திருக்கும் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் என் சலாத்தை கொண்டு நான் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தை போதிப்பதற்காக எத்தனையோ வகையான உபதேசங்கள், ஹதீசுகள் அனைத்து மக்களிடம் உரையாடி கொண்டிருந்தார்கள். அதிலும் சிறந்த ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அது ஒரு விஷயம்தான், அறிவாளி யாரு, முட்டாள் யார், யார் அறிவாளி யார் முட்டாளு, நம்ம அறிவாளி நம்ம முட்டாளா, அதை பார்க்கணும்னா இந்த ஹதீஸ அறிந்து நம் அறிவாளியா நம்ம முட்டாளான்னு பார்க்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க ஹதீஸ்ல, யார் அறிவாளி யார் முட்டாள். அறிவாளி யார் என்றால் மறுமைக்காக வாழ வேண்டும். இந்த துன்யா வேணாம், இந்த துன்யா எதுவும் வேணாம், நான் மறுமைக்காக மட்டும்தான் வாழ்வேன், அவர் மட்டும்தான் அறிவாளி ஆவான். முட்டாள் யாருன்னா இந்த துன்யா மட்டும் தான் வேணும், எனக்கு மறுமை நாள் எதுவுமே இல்ல, துன்யா தான் லைஃப், வேற எதுவுமே லைஃப் இல்லை எனக்கு, ஒரு லைஃப் ஒரு இடத்த வாழ முடியும், அடுத்து வாழ்க்கை இல்ல, மறுமை நாள் எதுவுமே இல்ல, அப்படி சொல்றவே முட்டாள் என்று நீங்க சொல்றாங்க சொல்றாங்க. இதுக்கு உதாரணமா ஒரு சஹாபியோட ஒரு ஸ்டோரி இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போருக்கு சில நாட்களுக்கு முன்னாடி ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ஒரு சஹாபி வந்து அவங்களுக்கு கண்ணு தெரியாது, அந்த சஹாபிக்கு வந்து கண்ணு தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து வந்து நபியே உங்களோட போருக்கு நான் வரேன், என்னை கலந்து கொள்ளுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசிக்கிறாங்க. அதுக்கடுத்து யோசிச்சுட்டு மறுத்துட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எதுக்குன்னா ஒரு நபி, ஒரு தலைவர் கண்ணு தெரியாத ஒருவரை போருக்கு வைத்தால் வரலாறுக்கு பின்வரும் வரலாறு ரொம்ப இதா பேச சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேணான்ட்டாங்க. அந்த நபி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு அப்படியே போயிட்டாங்க. போயிட்டு அடுத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முடிஞ்சுச்சு. அதுக்கடுத்து அபூபக்கர் நாயகம் காலம் வந்துருச்சு. அபூ நாயகத்தை போய் கேட்கறாங்க, அபூபக்கர் நாயகமே என்னைய போருக்கு கூட்டிட்டு போங்க அப்படி கேட்டதும் அபூபக்கர் நாயகம் சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வேணான்ட்டாங்க உங்களை, இப்ப நான் எப்படி கூப்பிட முடியும், சஹாபி வேணாம் சஹாபின்னு சொல்லிட்டு அந்த சஹாபியை போக சொல்லிட்டாங்க அபூபக்கர் நாயகம். அதுக்கடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடிஞ்சு அபூபக்கர் நாயகம் முடிஞ்சு இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலம் வந்துருச்சு. உமர் நாயகத்தை போய் கேட்கறாங்க. கேட்கறதுக்கு முன்னாடி அந்த சஹாபி யோசிச்சுட்டாங்க. ரெண்டு பேர்ட்ட கேட்டேன், ரெண்டு பேரும் ஏத்துக்கல, இவங்கள்ட்ட கொஞ்சம் டிஃப்ரெண்டா கேட்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சாங்க. உமர் நாயகத்தை போய் நிக்கிறாங்க. நாயகமே, ஒரு போருக்கு முன்னாடி அவங்க அந்த போருடைய தலைவன் ஒரு சக்தியோட ஒரு பலத்தோட இருந்தாங்கன்னா அந்த போருக்கு வந்த சிப்பாய்கள்லாம் ஒரு பலத்தோட ஒரு பவரோட இருப்பாங்கன்னு சொன்னதும் சொல்றாங்க. உமர் நாயகம் ஒரே யோசிக்கிறாங்க. யோசிக்கும் போது சஹாபி திரும்பி சொல்றாங்க, நாயகமே எனக்கு கண்ணு தெரியாதுல்ல, என்னை நிக்க வச்சிருங்க, முன்னாடி தலைவராக நிக்க வச்சிருங்க, யாரு நேருமே தெரியாது, நீங்க யாரு என்னமே தெரியாது, யாரு நான் நேரா நெஞ்ச நிமித்தி நிப்பேன், என்னை யாரும் எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி நபி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போருக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்க பிறகு அந்த போர்ல போய் அந்த சஹாபி நிக்கிறாங்க. அந்த சஹாபி நிக்கிறாங்க. நின்ற பின்னாடி அப்படியே போர் முடிஞ்சு அந்த சஹாபி அந்த இடத்துலயே மௌத்தாயிட்டாங்க. அந்த சஹாபிக்கு குடும்ப குட்டி எல்லாம் இருக்குது, சொந்தம் பந்தம் அக்கா தங்கச்சி எல்லாம் இருக்காங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த சஹாபி அந்த போருக்காக எதுக்கு ஆசைப்பட்டாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் சொன்னாங்க தெரியுமா முன்னாடி, யார் அறிவாளி யார் முட்டாள்னு. அந்த ஒரு காரணத்துக்காக யாரும் வேணாம், நான் ஒரு கண்ணு தெரியாதவனா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நானு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு உபதேசத்துக்காக நான் ஒரு அறிவாளியாக ஆவதற்காக மறுமைக்காக நான் வேலை செய்கின்ற ஒரு ஊக்கத்திற்காக அந்த சஹாபி செஞ்சாங்க. நம்மளாம் என்ன செய்யறோம்? நம்ம மோசம் ஓதிட்டு இருக்கோம், 5 நேரம் தொழுகிறோம், அது சில ரக்காய் துட்டுறோம், சில தொழுகையே தொழுகிறது இல்ல. இப்ப யாசின் வாக்கியா எதுனா அதுவும் ஓதுறது இல்ல. இப்ப நம்மளே இப்படி இருக்கோம்னா இப்ப வெளியே இருக்கிற வாலிபர்கள் நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க? அவனுக்கு ஒண்ணும் தெரியாது, அலிபாத்தா கூட தெரியாது, ஒண்ணும் தெரியாம தான் இருப்பாங்க. அந்த சஹாபி மறுமைக்காக எவ்வளவு வேலை செஞ்சாங்க, ஒரு போர்ல போய் சகிதானாங்க. நம்மளாம் என்ன பண்ணோம்? ஒண்ணுத்தையும் பண்ணல. கபருக்காக நம்ம பாவம் சேர்த்துட்டு இருக்கோம், கபரை ஃபுல் பண்றதுக்கு.
கபூரை ஃபுல் பண்றதுக்காக நம்ம பாவத்தை செஞ்சுட்டு இருக்கோம். அந்த கபூர்ல போய் நாளைக்கு மூத்தாயிட்டான்னு வச்சுக்கோங்க, கபூர்ல போய் ஃபுல் ஆயிடும். ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, திணை அறுத்தவன் திணை அறுப்பான், விதை விதைத்தவன் விதை அறுப்பான். அதான் நம்ம எல்லாம் பாவம்லாம் செஞ்சுட்டோம். இத போய் கபூர்ல போய் நம்ம போய் ரெஸ்ட் எடுக்கணும். பாவத்துல போய் நரகத்துல போய் ரெஸ்ட் எடுக்கணும். கொடுமையான ரெஸ்டம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நம் பாவத்தை விட்டு தவிர்ந்திருப்பதற்காகவும் இன்னும் மறுமை நாளுக்காக நம்மளுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து இந்த உலக ஆசையை விட்டு தவிர்த்து விட்டு அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கிடுவான. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.